நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தங்கம் வாங்கணும்னு ஆசை இருக்கும். தங்கம் விற்கிற விலையில தங்கத்தை பார்க்க கூட முடியாது இன்னைக்கு. ஆனா ஒரு பொருளை வாங்குனீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா தங்கம் வாங்குற யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி பால் பாயாசமோ அல்லது பாலோ காய மகாலட்சுமிக்கு நைவேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணுங்க. கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைங்க அந்த டைம்ல. இதெல்லாம் சூப்பர் ரிசல்ட்டை கொடுக்கும். மளிகை சாமானை வாங்குறது வெள்ளிக்கிழமையில வாங்குங்க, எண்ணெயை தவிர்த்து. எண்ணெய் வந்து சனிக்கிழமை வாங்கணும். மளிகை சாமான்கள் மதிய நேரத்துல ஒண்ணுல இருந்து ரெண்டு மணிக்குள்ள சுக்கரஹோரையில மளிகை சாமான்கள் வாங்குங்க. அது போலவே தொடப்பம் வாங்குங்க. வீட்டு பெருக்கு வீடு பெருக்கிற தொடப்பம் என்னைக்கு வாங்கினாலும் வெள்ளிக்கிழமை வாங்குங்க. இதெல்லாம் ரெகுலராக எழுதி வச்சுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒன் இயர் கழிச்சு நீங்க பார்த்தீங்கன்னா உங்களை அறியாம நீங்களே பொருளாதாரத்துல ஒரு படி மேலே வந்திருப்பீங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு, தாந்திரீக டிப்ஸு, ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. தொடப்பம் வாங்குங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. தவறாம வெள்ளிக்கிழமையில மளிகை சாமான் வாங்குங்க, பொருளாதாரம் மேம்படும். நற்பவி. நன்றி.